நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாவுடைய இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுற ஆளா Modi அவர்கள் அப்படின்னு அதிரடி காமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சீனா பயந்தது போல எது நடக்கக்கூடாது அப்படின்னு சீனா வந்து வேண்டிட்டு இருந்துச்சோ இப்போ அது நடந்து சீனாவுடைய அடிமடியிலே வந்து விழுந்திருக்க அடி. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற லேட்டஸ்டான தகவலையும், அதே போல பாத்தீங்க அப்படின்னா வாய் விட்டு கனடா வந்து குசும்பு செஞ்சிருக்கு. உடனடியாக தக்க பதிலடி பழிக்கு பழி வாங்கியிருக்காங்க India. இந்த சம்பவம் இப்போ உலக அளவுல வந்து பெரிய அளவுல வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. திரு Modi அவர்களுக்கு வாழ்த்து சொன்ன தைவான் அதிபருக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து நன்றி சொன்னதுக்காக சீனா வந்து கோவப்பட்ட விவகாரம் சர்வதேச அளவுல பெரும் பேசு பொருளாக மாறிச்சு, நாம கவனிச்சிருப்போம். இந்த நிலையில தான் இந்த விவகாரம் குறித்து தைவான் வந்து கிண்டலாக சீனாவுடைய முகத்துல கரியை பூசும் விதமாக சீனாவை மிரட்டி பார்த்திருக்காங்க. ஒரு பதிலடி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதாவது ஆசியாவுல தன்னை பெரும் வல்லரசாக நிலைநிறுத்துறதுக்கு சீனா வந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வருது. இதுக்காக ஆசியாவில் இருக்கும் பிற நாடுகள் தனக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் அப்படின்னு சீனா விரும்புது. இதற்கு ஒத்துவராத நாடுகளை படையெடுப்பின் மூலமாக மிரட்டுறதையும் அல்லது கடன்களை அள்ளி கொடுத்து தன்வசப்படுத்துவதையும் சீனா வழக்கமாக வச்சிருக்கு. இப்படிதான் இலங்கை, மாலத்தீவு, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளை சீனா தன்னுடைய கைப்பாவையாகவே மாற்றியிருக்கு. அந்த வகையில தான் தைவானை தன்னுடைய நாட்டுடைய ஒரு பகுதி அப்படின்னு சீனா சொந்தம் கொண்டாடிட்டு வர்றாங்க. மேலும் தைவானை ஆக்கிரமிக்க அவ்வப்போது சில படையெடுப்பு முயற்சிகளையும் சீனா எடுத்துட்டு வருது. ஆனா India, அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய நாடுகள் வந்து தைவானுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால சீனாவுடைய பாச்சா இவங்க கிட்ட பலிக்கல. இந்த நிலையில தான் இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மூணாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற Narendra Modi அவர்களுக்கு தைவான் அதிபர் லாய் சிங் தே அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்துல வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. இதனையடுத்து தைவான் அதிபருக்கு பிரதமர் Narendra Modi யும் நன்றி தெரிவித்து பதிவிட்டிருந்தாரு. இது சீனாவை வந்து கடும் கோபத்துக்கு உள்ளாக்குச்சு. தைவானை வந்து எங்கள் நாட்டுடைய ஒரு பகுதியாக நாங்கள் பார்த்துட்டு வர்றோம். தைவானுக்கு அதிபர் இருப்பதையும் அரசாங்கம் இருப்பதையும் சீனா ஏற்கல. அப்படி இருக்கையில தைவான் அதிபர் வாழ்த்து சொன்னால் இந்திய பிரதமர் எப்படி நன்றி தெரிவிக்கலாம்? சீனா கூட தூதரக உறவை கொண்டிருக்கும் நாடுகள் தைவானை ஏற்கக்கூடாது அப்படின்னு சீனா வந்து கோபமாக தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த விவகாரம் குறித்து தைவானுடைய வெளியுறவு இணை அமைச்சர்கிட்ட வந்து இது குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் என்ன பதிலளிச்சிருக்கிறார்னா, இரண்டு நாடுகளுடைய தலைவர்களிடையே ஆயிரம் உரையாடல்கள் நடக்கும். அதாவது இந்திய பிரதமர் திரு Narendra Modi அவர்களுக்கும் எங்களுடைய அதிபருக்கும் இடையே பல ஆயிரம் உரையாடல்கள் நடக்கும். எங்களுடைய அதிபர் வாழ்த்து சொன்னாரு, Modi அவர்கள் நன்றி சொன்னாரு. தைவானுக்கும் இந்தியாவுக்கும் நல்ல உறவு இருக்கு. இந்த விஷயத்துல சீனா தலையிடுறதுக்கு என்ன இருக்கு? சீனாவுடைய இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் Modi யே கிடையாது. சீனாவை துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அவர் இரண்டு முறை ஆட்சியில இருந்த போது சீனாவுக்கு பாடம் புகட்டி இருக்கிறாரு. இந்த முறை மீண்டும் வந்து Modi அவர்களை சீண்டுனா சரியான பாடம் புகட்டுவாங்க. இது மட்டும் இல்லாம கனவுல கூட சீனா நினைச்சு பார்த்திருக்காது மூணாவது முறையாக திரு Narendra Modi அவர்கள் வந்து பிரதமராக பதவியேற்பார் அப்படின்னு. அவங்களுக்கு கைப்பாவையாக எதிர்கட்சிகள் இருக்காங்க, எப்படியாவது அவங்க தான் வந்து இந்த முறை ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்னு தப்பு கணக்கு போட்டிருந்த சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய நோஸ்கட்டையும் மூஞ்சில கரியையும் பூசினாரு பிரதமர் Narendra Modi அவர்கள். அவர் பிரதமர் ஆயிட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே சீனாவுக்கு அடிவயிறு கலக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் கண்கொத்தி பாம்பாட்டம் இந்தியாவை சீண்டும் விதமாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு வருது.
அதெல்லாம் வந்து இனிமே வந்து Modi அவர்களிடம், அதுவும் குறிப்பாக Modi அவர்களுடைய த்ரீ பாயிண்ட் ஓல வந்து சுத்தமாக நடக்காது அப்படின்னு தைவான் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கனடாவில் கொல்லப்பட்ட காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் நினைவாக அந்த நாட்டு பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு பதிலடியாக அந்த நாட்டிற்கான இந்திய தூதரகம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஏர் India விமானத்துல காலிஸ்தான் பயங்கரவாதிகள் வைத்த வெடிகுண்டு வெடித்ததுல முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பேர் வந்து உயிரிழந்தாங்க. இந்த முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பேர் நினைவாக மௌனஞ்சலி கூட்டம் நடத்த போவதாக ஒரு பதிலடி அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. காலிஸ்தான் பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த ஹர்தீப் சிங் நிஜார் கடந்த ஆண்டு கனடாவுடைய பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள குருத்வாரா அருகே மர்ம நபரால் சுட்டுக் கொல்லப்பட்டான். இந்த சம்பவம் தொடர்பாக India மீது கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டினார். இதனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல விரிசல் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் அந்த நாட்டு பார்லிமெண்ட்ல ஹர்தீப் சிங் நிஜார் நினைவாக மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கு. எம்பிக்கள் அனைவரும் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக வான்கூவர்ல இருக்கும் இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயங்கரவாதத்துடைய அச்சுறுத்தலை எதிர்கொள்வதில் India முன்னிலையில நிற்கிறாங்க. இந்த உலகளாவிய அச்சுறுத்தலை சமாளிக்க அனைத்து நாடுகளுடனும் நெருக்கமாக பணியாற்றிட்டு வர்றோம். ஏர் India, அதாவது கனிஷ்கான்னு சொல்லப்படுகிற விமானத்துல பயங்கரவாதிகள் வைத்த குண்டு வெடித்ததன் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி நடக்குது. இந்த விபத்துல எண்பத்தாறு அப்பாவி குழந்தைகள் உள்பட முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பேர் வந்து உயிரிழந்தாங்க. சிவில் விமான வரலாற்றுல கொடூரமான பயங்கரவாதம் தொடர்பான தாக்குதலாக கருதப்படுது. உயிரிழந்தவர்கள் நினைவாக ஸ்டான்லி பார்க் பகுதியில் ஏர் India நினைவிடத்துல இருபத்தி மூணாம் தேதி மாலை ஆறரை மணிக்கு மௌனஞ்சலி நடக்குது. பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்த நிகழ்வுல இந்திய வம்சாவளியினர் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த பதிவுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கனடாவில் மான்ட்ரியல் நகர்லேருந்து பிரிட்டன் தலைநகர் லண்டனுக்கு ஏர் India விமானம் வந்து போச்சு. அது முப்பத்தி ஓராயிரம் அடி உயரத்துல பறந்துட்டு இருந்த போது கனடாவில் வசிக்கும் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் வைத்த வெடிகுண்டு வெடிச்சிச்சு. இதுல விமானத்துல இருந்த முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பயணிகள் உயிரிழந்தாங்க. அதுல இருநூத்தி எண்பத்தி ஆறு பேர் வந்து கனடா குடிமக்கள், இருபத்தி ஏழு பேர் வந்து பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவங்க, இருபத்தி நாலு பேர் இந்தியர்கள். விமான போக்குவரத்து துறையில நடந்த மோசமான பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்துல இதுவும் ஒன்றாக கருதப்படுது. இதற்கு இடையில தான் நீ அப்படி போனா நான் இப்படி வருவேன் அப்படின்னு கனடாவுக்கு சரியான பாடம் புகட்டும் விதமாக நெத்தி அடியை கொடுத்திருக்காங்க India. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, சீனாவுடைய எதிர்ப்பையும் மீறி ஒரு மிகப்பெரிய சந்திப்பு ஒன்று நடத்தியிருக்காங்க. இதனால அலற ஆரம்பிச்சிருக்கு, கதற ஆரம்பிச்சிருக்கு சீனா. அதாவது சீனாவுடைய எச்சரிக்கையை மீறி India வந்திருக்கும் அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தர்மசாலாவில் இருக்கும் தலாய்லாமாவை சந்திச்சு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. சீனாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட திபேத்திய ஆன்மீக தலைவரான தலாய்லாமா இமாச்சல பிரதேசத்துடைய தர்மசாலாவில் தங்கியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல திபேத்திலிருந்து தப்பி வந்த அவருக்கு India வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க. தலாய்லாமாவை சந்திக்க செல்வாக்கு மிக்க அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏழு பேர் வந்து நேற்று தர்மசாலா வந்தாங்க. டெக்சாஸின் குடியரசுக் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் வெளிவிவகாரங்களுக்கான நாடாளுமன்ற குழுவின் தலைவருமான மைக்கேல் மெக்கால் தலைமையிலான இந்த குழுவில் ஜனநாயக கட்சியுடைய முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசியும் இருக்கிறாரு. தர்மசாலாவில் இருக்கும் தலாய்லாமாவுடைய மடாலயத்திற்கு வந்த அவர்களை பள்ளி குழந்தைகள், புத்த துறவிகள் மற்றும் பெண் துறவிகள் வரவேற்றிருக்காங்க.
இதனையடுத்து அமெரிக்க நாடாளுமன்ற குழுவினர் தலாய் லாமாவை இன்னைக்கு புதன்கிழமை சந்திச்சாங்க. திபெத் பிரச்சனைக்கு தீர்வு காண சீனாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கத்துல அமெரிக்கா இயற்றியிருக்கும் மசோதா ஒண்ணுல அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய கையொப்பத்திற்காக காத்திருக்கும் நிலையில தான் அது தொடர்பாக நாங்க தலாய் லாமா கூட அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேச வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தலாய் லாமாவை ஆபத்தான பிரிவினைவாதி அப்படின்னு அழைக்கும் சீனா அமெரிக்க எம்பிக்களின் இந்த பயணம் குறித்தும் மசோதா குறித்தும் ஆழ்ந்த கவலையை ஏற்கனவே வெளிப்படுத்தி இருந்தது. அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலாய் லாமாவை சந்திக்க வேண்டாம் அப்படின்னும் இந்த மசோதாவில் அதிபர் ஜோ பைடன் அவர்கள் கையெழுத்திடக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தினாங்க. இருந்தாலும் சீனாவுடைய இந்த வலியுறுத்தலை மீறி அமெரிக்க நாடாளுமன்ற குழுவினர் தலாய் லாமாவை சந்திச்சிருக்காங்க. தன்னுடைய முந்தைய அமெரிக்க பயணங்களின் போது அப்போதைய அதிபர்கள் உள்பட அமெரிக்க அதிகாரிகளை தலாய் லாமா அவர்கள் சந்திச்சிருக்கிறாரு. இருந்தாலும் ஜோ பைடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிபராக பதவியேற்றதிலிருந்து இதுவரைக்கும் அவரை சந்திக்கல. இதற்கிடையில தான் மருத்துவ சிகிச்சைக்காக தலாய் லாமா இந்த வாரம் அமெரிக்கா செல்ல இருக்கிறாரு. அப்போது அவர் ஜோ பைடனை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறது இன்னும் உறுதிப்பட செய்யல. இந்த நிலையில தான் நான்சி பெலோசி அவர்கள் வந்து சீனாவை கடுமையாக சாடி பேசியிருக்கிறாரு. திபெத் புத்த மத தலைவர் தலாய் லாமாவுடைய மரபு என்றென்றும் இருக்கும் அப்படின்னு தெரிவித்த அமெரிக்காவுடைய முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசி மேல என்ன சொன்னார்னா, நீங்க தான் காணாம போயிருவீங்க அப்படின்னு சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை குறிப்பிட்டு விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. மேலும் நான்சி பெலோசி அவர்கள் வந்து அறிவு, பாரம்பரியம், இரக்கம், ஆன்மாவின் தூய்மை மற்றும் அன்பின் செய்தியுடன் புனித தலாய் லாமா நீண்ட காலம் வாழ்வாரு. அவருடைய மரபு என்றென்றும் வாழும். ஆனால் சீன அதிபர் போய்விடுவார். உங்களுக்கு யாரும் பெருமை சேர்க்க மாட்டார்கள். நான் சீன அரசாங்கத்தை விமர்சிப்பதை தலாய் லாமா ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. நான் அவ்வாறு பேசிய போது என்னிடம் இருக்கும் எதிர்மறை அணுகுமுறைகளை அகற்ற பிரார்த்தனை செய்வோம் அப்படின்னு தான் தலாய் லாமா சொன்னாரு. ஆனா மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்ல அவர் என்னை அனுமதிப்பார் அப்படின்னு நம்புறேன். எதிர்காலம் குறித்த நேர்மறை சிந்தனை நம்பிக்கையை தருது அப்படின்னும் மற்றவர்களுடைய நலன்ல அக்கறை கொண்டுள்ள திபேத்திய மக்களுடைய நம்பிக்கை எல்லா மாற்றங்களையும் ஏற்படுத்த போகுது அப்படின்னு எங்கள் சகாக்கள் சொல்லியிருக்காங்க. திபெத் சிக்கலுக்கு தீர்வு காண சீனாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கத்துல தான் கடந்த வாரம் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை பற்றி எங்கள் சகாக்கள் பேசியதை நீங்க கேட்டீங்க. தலாய் லாமாவுடைய ஆன்மீக ஆசீர்வாதத்துடன் இதுக்காக நாங்கள் நீண்ட காலமாக போராடினோம். இதுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் சூழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் நாங்கள் முன்னேறி இருக்கிறோம். இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டதன் மூலம் நிலைமை மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மசோதா சீன அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியாகும். திபெத்தின் சுதந்திரம் குறித்து நமது சிந்தனையிலையும் புரிதலையும் தெளிவு இருக்கு. எங்கள் தூதுக்குழுவின் தலைவரும் வெளியுறவு குழுவின் தலைவருமான மைக்கேல் மெக்கால் கொள்கை வகுப்பதில் மட்டுமல்ல அதனை அர்த்தமுள்ள வகையில் செயல்படுத்துவதிலும் அவர் தேர்ச்சி பெற்றவர். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களை அவர்கள் முயற்சி செய்யறாங்க. சீன மக்களுக்கு இதை பற்றி தெரியல, ஆனா சீன அரசாங்கத்துக்கு எல்லாம் தெரியும். அவர்களுக்கு என்ன செய்தியை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். சீனாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் அமெரிக்காவுடைய சட்டத்துக்கு குடியரசுத் தலைவர் மற்றும் ஜோ பைடன் அவர்கள் விரைவில் கையெழுத்திடுவாங்க. அந்த சட்டம் சரியான செய்தியை வழங்கும் அப்படின்னு நான்சி பெலோசி அவர்கள் சீனாவுக்கு எதிராக பேசி இப்ப சீனாவை வந்து ஆடி போக வச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, உக்ரைனுக்கு எதிரான போர்ல ரஷ்யாவுக்கு வடகொரிய ஆயுதங்களை சப்ளை செய்வதாக சர்வதேச அளவுல விமர்சனங்கள் எழுந்துச்சு. இந்த நிலையில தான் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு அப்புறம் ரஷ்ய அதிபர் புட்டின் இன்னைக்கு வடகொரியாவுக்கு சென்றிருக்கிறாரு. இந்த வாரம் பெரும் விவாதங்களை கிளப்பியிருக்கு.
கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் முதல் முறையாக புட்டின் அவர்கள் வடகொரியா போயிருக்கிறாரு. அவருக்கு அங்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதிகாலை பியோங் யாங்கில் இருக்கும் விமான நிலையத்துல புட்டின் தரையிறங்கி இருக்கிறாரு. புட்டினை வரவேற்கிறதுக்கு வடகொரியாவுடைய கிம் ஜாங் உன் அவர்கள் வந்திருக்கிறாரு. இரண்டு நாடுகளுடைய உறவுகள், சர்வதேச நீதி, அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்து இரு தலைவர்களும் கலந்துரையாடி இருக்காங்க. மேலும் அமெரிக்காவுடைய ஆதிக்கம், சார்பல்லாத புதிய கூட்டணியை உருவாக்குவது தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு ரஷ்யாவுடைய அரசு ஊடகம் சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு அப்புறம் ரஷ்ய அதிபர் வடகொரியாவுக்கு போயிருக்கிறது பெரும் விவாதங்களை கிளப்பியிருக்கு. ஆயுத சப்ளை அதிகரிக்கவே இந்த பயணம் அப்படின்னு அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவுடைய ஆதரவு நாடுகள் விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.